ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போன வீடியோவில் தான் சொன்னேன், ஏய் இந்த மாதிரிலாம் ப்ரொமோ போட்டுறாதீங்கடா, வானாண்டா, கேவலமான ப்ரொமோடா, கேவலமான ப்ரொமோடா, வானாடா, அப்படிலாம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ப்ரொமோ போட்டுக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு ப்ரொமோன்னு நம்மளுக்கு தெரியல. காரி முஞ்ச ப்ரொமோங்க, காரி பூ பூ பூன்னு காரி முய வேண்டிய ப்ரொமோ இது. ஓகே மக்களே, ஏன் வேதனை உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். என்ன பண்ணுறது, இந்த கர்மத்தை தான் பார்க்கணும்னு தலையை தீர்ந்தா பார்த்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வராங்க, 4 பேர் வராங்க. அமித், பிரஜன், காலை அண்ட் துஷார், 4 பேருமே பிபி ஹவுஸ்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. இந்த அம்மா அப்படியே வந்து தூரத்துலேருந்து எட்டி பார்க்குறாங்க. அப்படியே நம்மளை வந்து என்ன பண்ணுவானோ, இல்லை காரி முய்வானா, இல்லை வந்து கட்டி பிடிச்சிக்குவானா அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. கூடவே இந்த 2 மாமா பசங்க தான் நான் சொல்லுவேன். இந்த விஷயத்துல இவங்க 2 பேர் மாமா பசங்க தான். இந்த பிக் பாஸ் ஒருத்தரை நினைச்சா எவ்வளோ கேவலமாகவும் காட்ட முடியும், எவ்வளோ மோசமாகவும் காட்ட முடியும். ஒரு கேவலமானவங்கள எவ்வளோ நல்லவங்களாகவும் காட்ட முடியும். ஒரு கேவலமானவங்கள ஒரு காதலுக்கு பூ பூத்த போல காதலுக்கு ஏங்குற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இருக்கிற கோவத்துக்கு டிவிலாம் உடச்சலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு இந்த ஜென்மங்கள்லாம். என்ன பண்றதுன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு லவ், இதெல்லாம் ஒரு காதல், காரி மூஞ்ச காதல், இதெல்லாமா ஒரு காதல். 30 நாளைக்கு அப்புறமா கம்ருதீன் மேல சுத்திட்டு இருந்தியே, அப்ப எங்க போச்சு இந்த காதல்? பார்வதியை கடுப்பேத்தணும் வெறுப்பேத்தணும் நீ பண்ணிட்டு இருந்தியே, கம்ருதீன் மேல நீ ஏறி சவாரி செஞ்சிய, அப்ப எங்க போச்சு இந்த காதல்? கமருதீன்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வாயை திறந்திருந்தானா உன்னுடைய கேவலமான எண்ணங்கள், உன்னுடைய கேவலமான செயல்கள்லாம் வெளியே வந்திருக்கும். கமருதீன் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்னு நினைச்சு குற்ற உணர்ச்சியில கவனம் போயிட்டான் அவன். அவன் வந்து அப்படியே திரும்பி இருந்து உங்களெல்லாம் போட்டு கீழ் கீழ் கிழிச்சு இருக்கணும். இந்த 2 மாமா பசங்க விக்ரமும் சபரியும் மாமா பசங்க தான் சொல்லுவேன் இந்த விஷயத்துல. இதை வேற அவர் வந்து கட்டி பிடிக்கிறாராம், இவங்க வந்து பாட்டு போடுறாங்களாம். பிரவீன் காந்தி வேற டைரக்ஷன் பண்ணின்னு வேற உட்காந்து நிற்கிறாரு. டைரக்ஷன் பண்ற மூஞ்சிங்களா இதுங்களா? டைரக்ஷன் பண்றாங்களாம், அவங்க இப்படி திரும்புவாங்களாம், அவர் வந்து கட்டி பிடிப்பாங்களாம். டேய் அப்பா, இதுக்கு ஒரு ப்ரொமோ போட்டுக்கிறான் பாரு அவன். பிக் பாஸ் உன்னெல்லாம் நான் என்ன சொல்றேன்னே தெரியல. பிக் பாஸ் எச்ச பிக் பாஸ் நீ, எச்ச பிக் பாஸ் நீ. இது உண்மையான லவ்வா பிக் பாஸ்? உனக்கு தெரியும்ல இது எப்படி கருமாந்திர பிடிச்ச காதல் உனக்கு தெரியும்ல. அந்த அம்மா அப்படியே அப்படியே அந்த அம்மா அப்படியே துஷார்கோசரம் ஏங்குறாங்க, இந்த ஆள் கட்டி பிடிச்சின்னு சுத்தினுங்கிறாப்ல. இந்த 2 மாமா பசங்க இந்த பாட்டு வேற பாடின்னு வைத்தச்சல கலப்பினுங்கிறாங்க. கேமை போய் ஒரு ஃபைனலிஸ்ட் மாதிரி நடந்துக்குங்கடா 2 பேரும். ஒரு மாமா பசங்க மாதிரி சுத்தி நிற்கிறீங்க. ஜிங்ஜா கட்சின்னு உட்காந்துருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கிறீங்கடா. இன்னும் இந்த 2 உண்மையான உத்தமமான காதலுக்கு பண்றன்ற ஒரு கிரிஞ்சு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கடா டே நீங்களாம்.
மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறீங்களா? கொஞ்சமாவது பண்ணுங்கடா. வைத்தச்சலாகுது. பிக் பாஸ்னுடைய ஃபைனலிஸ்ட் மாதிரி நடந்துக்குங்க பண்ணீங்களா? 18 லட்சமா இந்த மூமெண்டான்ற வெளியே போன பிறகுதான் தெரியும். 18 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபாய் இல்லை 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். இங்க மக்கள்லாம் வந்து 100, 200, 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு கஷ்டப்படுற விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்கு. என்னது 18 லட்சமாவா இந்த ஒரு மூமெண்ட்டுக்காகவா? அது வேற துஷார் வேற, நீ கஷ்டப்பட்டு தான் வந்த, நீ யார் மேலேயும் ஏறி சவாரி செஞ்சு வரல, நீ ஃபர்ஸ்ட் கிளாஸா விளையாடிட்டு இருக்க, நல்லா விளையாடு. இந்த ஆள் வேற துஷார் பேர் சொல்லி யாருன்னா வந்து வம்பிழுத்தாங்கன்னா அழுதுடுவாங்களாம், மனசு உடஞ்சிடுவாங்களாம். எவ்வளோ மோசமான கேம் விளையாடிட்டு இருக்கா அரோரா. துஷாரா, உனக்கு அரோரா மேல மோகம் இருந்தா மோகத்தோட இருந்து, ஆனா இந்த மாதிரி டயலாக்லாம் அடிச்சுன்னு இருக்காது. நீ போறதுக்கு வந்து அரோரா காரணம் இல்லையா? ஒன் ஆஃப் the reason இல்லையா? அவ மோகத்துல நீ சுத்தின்னு இல்ல, அவ மோகத்துல தானே பின்னாடியே சுத்தி நின்ற. நீ போனதுக்கு one of the reason Aurora இல்ல, நீ போனதுக்கு அரோரா தான் காரணம் நான் சொல்லல. ஆனா one of the reason, major reason நீ அரோரா தான் காரணம். நீ உன் உழைப்பால வந்திருக்கியா? கரெக்டு தான், அரோரா உழைப்பால தான் வந்துக்கிறாங்க. யாருடைய உழைப்புல திருடி வந்திருக்காங்க? பார்வதி, கம்ருதீன், இவங்க 2 பேர் உன்னையும் சேர்த்து பார்வதி, கம்ருதீன், துஷார் 3 பேருனுடைய உழைப்பை சுரண்டி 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 இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. நல்லா பண்ணிட்டு இருக்க, பார்க்க நல்லா இருக்கு. சோ மக்களே, வைத்தச்சலா இருக்கு. இந்த ப்ரொமோலாம் பார்த்துட்டு நான் ஃபர்ஸ்ட் ப்ரொமோ போடும்போதே சொன்னேன், அடுத்த ப்ரொமோல இந்த மாதிரிலாம் கேவலமா போடாதீங்கடான்னு. அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டாங்க. நம்மளெல்லாம் எங்கே மதிக்க போகிறாங்க? பிக் பாஸ்லாம் நம்மளெல்லாம் எங்கே மதிக்க போகிறானுங்க? எங்களுக்கு தேவையான விஷயத்தை தான்டா போடுவோன்ட்டு போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த கர்மாந்திர காதல் யார் யார் பிடிக்குமோ என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோ அடுத்த லைவ்ல உங்களை நான் சந்திக்கிற மக்களே, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த உதவாத கர்மாந்திர காதல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் போது என் சேனல் உங்களுக்கு பிடிக்காதா? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.